அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். இறைசக்தி மையம் சார்பாக எனது அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா சித்தர்களும் எல்லா யோகிகளும் எல்லா ஞானிகளும் தான் பெற்ற அக அனுபவத்தை பாட்டாக எழுதி வச்சு போயிட்டாங்க. அந்த அக அனுபவத்தை குருமுகமாக கற்று பயிற்சி பண்ணுறவர் தான் அதுக்குண்டான விளக்கத்தை சரியாக கூறி அதை அதன்படி நம்மளை செயல்படுத்த வைக்க முடியும். இப்போ பாருங்க, நம்முடைய ஔவையார் சொல்கிறாரு, மயில்கால் முழுதும் வாழும் வாழ்வை முழுதும் மயில்கால் முழுதும் மாள்கின்ற வாழ்வை உயிர்ப்பென்று உள்ளே வை அப்படிங்கிறார். மயில்கால் முழுதும் மாள்கின்ற வாழ்வை உயிர் உயிர்ப்பின்றி உள்ளே வைங்கிறார். அப்படின்னு என்ன தெரியுங்களா? நம்முடைய மூச்சானது தாயிருந்து கர்ப்பப்பை உள்ளே இருக்கிறவர்களும் பதினாறுங்களை மூச்சு தொப்புள் கொடியிலேருந்து தலை வச்சு உள் சுவாசம் ஓடிச்சு. இப்போது குழந்தை பிறந்து வெளியே தொப்புள் அதுக்கு முடிச்சு போட்டவுடன் இப்போ மூக்கு வழியாக தொப்புள் புருவ மத்திய பன்னெண்டு மூச்சு விட்டுட்டு இருக்கோம். மூக்கிலிருந்து மூச்சு வெளியே வர உங்கள் ஆயுசு ஆயுட்கால அளவு குறை கொண்டு குறைகிறது. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, மயில் துவாரம், அதாவது மயில் மயில் துவாரங்கிறார். நம்ம ரோமம் ஒவ்வொரு முடி வழியாக மூச்சு வெளியே போகுது. இப்போது அந்த மூச்சை உள்ளேயே வை அப்படிங்கிறார். அப்போ சூரியகலை சந்திரகலையாக மூக்குல வலது நாசில் வெளியே வந்தால் சூரியகலை, லெஃப்ட் நாசி வெளியே வந்தால் சந்திரகலை. இது ரெண்டையும் உள்ளே அப்படியே அடங்க வைக்க சொல்கிறாங்க. ஒரு மணி நேரத்தில் நம்முடைய ஆதி பிரண வாசியம் மூலமாக மூக்கில் வரக்கூடிய சுவாசத்தை உள்ளே அடக்கி தாய் கர்ப்பப்பை குழந்தைக்கு எப்படி சுவாசம் ஓடிச்சோ அதே மாதிரி இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுக்கு ஓட செய்ய வைப்பதுதான் ஆதி பிரணவாசித்து சிறப்பு அம்சமாகும். இதை கற்றுக்கிறதுக்கு நீங்கள் இருபத்தி நாலு வருஷம் இருந்தால் கற்றுக்க முடியும். அனுமதி பெற்றதால் என் குருவோட குரு மூவாயிரம் ஒளி தேகி இருக்கிறார். அவர் என் குருக்கு கற்றுக் கொடுத்து நான் அவருடைய அனுகிரகத்தால் அருளால் அந்த அருளை மூலமாக உங்களுக்கு அந்த அருளை உங்களுக்கு கொடுப்பதால் ஒரு மணி நேரத்தில் உங்கள் மனம் அமைதியாகிறது. உள் சுவாசம் தானாக ஓ ஓடும், பதினாறு நிமிடம் தானாக ஓடும். வெளி சுவாசம் மூக்கிலிருந்து இருபத்தி நாலு மணி நேரம் மூக்கில் சுவாசம் வராமல் உள் சுவாசத்தில் இருக்கக்கூடிய அதி ரகசியத்தை கற்றுத்தரப்படுகிறது. மேலும் இறைசக்தி மையம் எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.